மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திகரா விஷ்ணுமானுடைய பரிபூர்ணமான ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2 3 4 திருவோணம் அவிட்டம் 1 2 அனைவருக்கும் கிடைக்கணும். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இத்தனை காலமாக இறையருளாலும் குருவருளாலும் நவ கிரகங்களின் 4 கிரகங்களுடைய பயிற்சியை சொல்லி வருகின்றேன். திருத்தணியிலே அமைகின்ற அந்த பாதஸ்ரீஸ்வரர் ஆலயம் நீங்கள் செய்கிற சப்ஸ்கிரைப்பின் மூலமாக முன்னேற்றம் அடைகின்றது. அந்த முழுமையான புண்ணியம், ஒரு ஆலயம் கட்டிய முழுமையான புண்ணியம் மகர ராசியில் இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே கிடைக்கணும். அந்த வகையில் மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, Maayan Mayam அதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை உண்டு. நவ கிரகங்களில் 3 கிரகங்களுடைய பயிற்சி நம்மை கடந்து சென்று விட்டது. பலம் வாய்ந்த கிரகம், அற்புதமான கிரகம் என்றெல்லாம் சொல்வார்கள். சற்று பயத்தோடும் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் எதுனா சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ பாதசனியாக இருந்தாலும் கூட ஒரு வக்ரகதியில் 140 நாட்களாக பாதி தூரத்தை கடந்து விட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில சூரியனுடைய பயிற்சி மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நன்மை தீமைகளை எல்லாம் தடுத்து காக்கின்ற ஒரு அணையாக, ஒரு கவசமாக, ஒரு கேடயமாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி சூரியனுக்கு உண்டு. காரணம் பிதுர்காரகன் மட்டுமல்ல, ஆத்மகாரகன் மட்டுமல்ல, மாயன் மயல்ல தான் நான் தொடர்ந்து சூரிய பயிற்சி சொல்லி வருகின்றேன். ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதத்தின் தொடக்கமே சூரியன் தானே. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 17/8/2024 முதல் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சிம்ம சூரியனாக பயிற்சியாகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 17/9/2024 செப்டம்பர் வரை இருந்து முழு பலனை தரப்போகின்ற ஒரு அருமையான வாய்ப்பு. அதாவது சொல்லுவாங்க, கதிரவனை கண்ட பனி போல் அப்படிம்பாங்க. கதிரவனை கண்ட பனி போல். அந்த மாதிரி மனித வாழ்வு வந்து கதிரவனை கண்ட பனிக்கு மட்டுமல்ல, மனித வாழ்வுக்கும் தான். அந்த வகையில் இந்த சிம்ம சூரிய பயிற்சி மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும் இப்போ பார்க்கலாம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடந்த காலத்தினுடைய வேதனைகளும் துயரங்களும் துன்பங்களும் அவமானங்களும் அத்தனையும் மறந்து விடுங்கள். கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். எதிர்காலத்தை பற்றிய தொழில் பயமாக இருக்கலாம், குடும்பத்தை பயமாக இருக்கலாம், வாழ்க்கை பயணமாயிட்டாலும் அச்சப்பட தேவையில்லை. நிகழ்காலம், இந்த வெண்ணெய் என்ற நிகழ்காலம் உங்கள் கையிலே இருக்கின்றது. என்னை பொறுத்தவரை ஜென்ம சனியாகட்டும் பாத சனியாகட்டும் எத்தனையோ கடந்து வந்தாலும் ஒரு நீர்மூழ்கி கப்பல் மாதிரி அத்தனையிலும் இந்த நீங்கள் தலை நீட்டுவது போல அத்தனை பிரச்சனையும் கடந்து உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அருமையான காலகட்டம் ஏழரை சனியுடைய கடைசி பகுதி. என்னை பொறுத்தவரை பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதைப் போல நான் அடிக்கடி சொல்லுவேன், மகர ராசியை பொறுத்தவரைக்கும் இதை மட்டும்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். யாரையும் நம்பாதீர்கள், எளிதில் நம்பி விடாதீர்கள். பெற்ற தாயாக இருந்தாலும் சரி, கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, வளர்த்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஒரு கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. தனக்கு பின்புதான் தானமும் தர்மமும். இது ஜோதிடத்தில் சொல்லுது. நான் ஏதோ உங்களுக்கு சொல்றதா நீங்கள் நினச்சிக்காதீங்க. இந்த ஜோதிடமே சொல்லுது. மகர ராசியுடைய இயல்பை பிடித்தார் இருப்பதை கொடுத்து விட்டு ஏமாந்து நிற்கின்ற ஒரு அவல நிலை மகர ராசிக்கு எல்லாருக்குமே இருக்கும். அந்த நிலையை மாற வேண்டுமானால் ஒரு அற்புதம், உங்களை காக்கின்ற ஒரு சக்தி யாருன்னா ரெண்டே பேர் தாங்க. ஒன்று சனி பகவான், இன்னொன்று சூரிய பகவான். சனிக்கும் சூரியனுக்கும் ஜோதிட ரீதியாக ஆகாதுன்னு சொன்னால் கூட நான் நம்ப மாட்டேன். எல்லாருக்கும் அப்படி கிடையாதுங்க. தந்தையினால் பேரும் செல்வாக்கையும் புகழையும் பெற்றவர்களும் உண்டு, பிள்ளைகளால் பேரும் பேரும் பெற்றவர்களும் உண்டு. அந்த வகையில் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம சூரிய பயிற்சி ஏழை சனியினுடைய பாத சனி நடப்பதனால அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்கள். ஒரு நிலம் வாங்குறீங்க, ஒரு திருமணமாக இருக்கலாம், இல்லை எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு சூரிய பயிற்சி இந்த செப்டம்பர் வரை கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு கூட்டு தொழில் செய்ய போகிறீங்க, இல்லை ஒரு வெளிநாடு முயற்சி பண்ணுறீங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்க. அதே நேரம் பேசுகின்ற வார்த்தையில் வாக்குன்னு சொல்லுவாங்க, அந்த வாக்குஸ்தானம் கொஞ்சம் பலகீனமாக இருக்குது. ஏன்னா வக்ரசனி, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் குரு பகவானை பொறுத்தவரை எந்த காலத்திலும் உங்களுக்கு துணை இருந்ததில்லை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய அருள் முழுமையாக எந்த காலத்திலும் இருந்ததாக சரித்திரமே இல்லை. அதே நேரத்தில் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பாகவே இருப்பார். நல்ல குடும்பத்தை அமைத்து தந்தாலும் கூட அதில் பிரச்சனைகள் இருக்கும். புரிந்து கொள்ளாத மனைவி, புரிந்து கொள்ளாத கணவன், ஏன் பெற்றோர் கூட ஒரு காலகட்டத்தில் புரிந்து கொள்ளாத ஒரு காலகட்டம். அந்த நிலை இப்போ மாறும். இந்த சிம்ம சூரிய பயிற்சியில் நஷ்டங்களை சரி செய்வீர்கள், இழந்ததை திரும்ப பெறுவீர்கள். இழந்தது மண்ணாக இருக்கலாம், இல்லை பெண்ணாக இருக்கலாம், இல்லை பொண்ணாக இருக்கலாம், இல்லை உறவாக இருக்கலாம். எதை இழந்தாலும் திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சிம்ம சூரிய பயிற்சி. உத்தியோகத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் மறையும். மறைமுகமாக இருந்து வந்த எதிரிகள் எல்லாம் இப்போ கண்முன் தோன்றுவார்கள், தவிர்த்து விடுங்கள். அதே நேரத்தில் உங்கள் அந்தரங்க விஷயங்களாக யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். குறிப்பாக மகர ராசிக்கு இந்த சிம்ம சூரிய பயிற்சியில் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். எதிரியை இனம் கண்டு விட்டால் முகத்துக்கு நேராக பேசாதீங்க.
புலி பதுங்குதுன்னா பயத்தில் இல்லை, ஒரு புலி பதுங்குதுன்னா பயத்தில் இல்லை, பாய்வதற்காகத்தான் தயாராக நிலையில் இருந்து கொள்ளுங்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ரெண்டு கிரகங்கள் எந்த காலத்திலும் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். ஒன்று சனீஸ்வரன் தான். அதே நேரத்தில் சூரிய பகவானும் உங்களுக்கு எப்பவுமே துணையாக இருப்பார். உத்தியோகத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் மாறும். அரசு துறையில் வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா ஒரு நல்ல சந்தர்ப்பம். அரசால ஆதாயம் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். வீண் வம்பு வழக்குகள் வந்து மறையும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, வீண் வம்பு வழக்குகள் வந்து மறையும். கவனமாக இருங்க. யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். எதையும் ஜெயித்து காட்டுவீர்கள். வெற்றியை நோக்கி நகர்வீர்கள். கலங்கி போயிடுவீங்க. காலையில் எந்திரிக்கும் போது சந்தோஷமா எந்திரிப்பீங்க. காலம் கடக்க கடக்க சோர்ந்து போய் விடுவீர்கள் மன ரீதியாக. உடலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இழந்ததை திரும்ப பெறுகின்ற மனநிலையும் சரி உடலும் சரி அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் முடிவில் அது உங்களுக்கு சாதகமாகவே முடியும். அதை சூரியன் சொல்கின்றார். குடும்பஸ்தானத்தில் சுக்கிர சனி வக்கரமடைந்திருக்கின்றார். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. புரிந்து கொள்ளாத மனைவி அமையத்தான் செய்வார்கள். புரிந்து கொள்ளாத பிள்ளைகள் இருக்கத்தான் செய்வார்கள். அதை பற்றியெல்லாம் அலட்சியப்படுத்தி விடுங்கள். உங்களை நோக்கி அவர்கள் வருகின்ற காலம் விரைவில் வரும். இந்த சனி வக்கரத்துக்குள்ள முழுமையாக உங்களை யாரெல்லாம் உங்களை விட்டு பிரிஞ்சாங்களோ புரிஞ்சுக்காம 60 அத்தனை பேருமே உங்களை நோக்கி வருவார்கள். சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை, கடனுக்கு பயந்து குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அவர்களெல்லாம் தலை நிமிர்ந்து திரும்ப வருகின்ற ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். தவறான தொடர்பு ஏற்படும். தவறான ஆண் பெண் தொடர்பு ஏற்படும். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வக்ரகதியில் சனி பகவான் அமர்ந்துள்ளதுனால ஏழரை சனி காலத்தின் கடைசி பகுதி இது என்பதனாலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப புயல் வரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்கிறோம், அந்த மாதிரி கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்து விட்டாலே பாதி பிரச்சனை இருந்து விடுதலை பெற்று விடலாம். அதே நேரம் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் மீண்டும் வருமானம் அதிகரிக்க தொடங்குகின்ற ஒரு சந்தர்ப்பம், நல்ல தொழில் அமையும். ஆன்மீகவாதி அரசியல்வாதிகள் பொறுமையும் நிதானமும் கைப்பிடியுங்கள். வாக்குஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவான் அமர்ந்திருப்பதனால வாக்குறுதிகளை முடிந்தவரை கொடுக்காமல் இருப்பதே சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரும் தீங்கு தர மாட்டார் வக்ர சனி காலத்தில் சனி பகவான். தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றியடைவீர்கள். குலதெய்வ வழிபாடு இருந்தால் தயவு செய்து போங்க. உங்களை காப்பாற்றுறதுக்கு மூணாவது ஒரு ஆள் யாரு கை கொடுப்பாங்கன்னா குலதெய்வம் தான். குலதெய்வம் எந்த நிலையிலும் மறந்துடாதீங்க. நான் அங்கு போனேன் இங்கு வாங்கினேன் கடை வாங்கிட்டு போகிறத விட போய் நின்றுடுங்க குலதெய்வம் கோயிலுக்கு. ஆலயம் ஆயிரம் ஆலயங்களை தரிசித்தாலும் அத்தனை புண்ணிய நதியில் நீராடினாலும் உங்களை காக்கின்றவர்கள் 3 பேர் தான். ஒருவர் சனி, இன்னொன்று சூர்யா, அடுத்தது பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தான். அதே நேரம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சூரியனும் அர்த்தாஷ்டகத்தில் ராகுவும் இருப்பதனால உடல் நல்லா ரொம்ப கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணங்களில் கடுமையான போராட்டம் இருந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்குத்தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகவும் எச்சரிக்கையாக கவனமாக பொறுமையாக நிதானமாக கையாள்வது சிறப்பு. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்கிற மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம சூரியன் காலத்தில் தந்தை வழியில் பிதுர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியது ஏதாவது இருந்தால், உங்கள் குடும்பத்தில் யாராவது துர்மரணமாகி இருந்தால், எதிர்பாராத விபத்தை சந்தித்து இருந்தாங்கன்னா அவங்களுக்காக கை நிறைய உலர்ந்த திராட்சையை எடுத்துகிட்டு போய் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் பாதத்தில் வழிபடுவீர்களானால் அற்புதம். உக்ர தேவதை வழிபாடு இந்த நாட்களுக்கு. அதாவது கடகராசியில் வந்து அவர் சூரிய பகவான் நுழைந்து சிம்ம சூரியனிலிருந்து விலகி சிம்மராசியில் நுழைகின்ற அந்த ஒரு காலகட்டம் மகர ராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம். அருமையான சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் வர காத்திருக்கின்றன. அந்த சந்தர்ப்பமும் வாய்ப்பு வந்தால் மட்டும் போராதுங்க. எத்தனை பேர் அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் வாய்ப்பு கிடைத்தா பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு தொழிலில், வாழ்க்கையில், குடும்பத்தில். இதை நல்ல முறையில் பயன்படுத்துவதற்கான அந்த மனோநிலையை தரக்கூடியவன் இந்த சிம்ம சூரியன். நல்ல வாய்ப்பு, நிதானமும் பொறுமையும் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான காலம், பொற்காலம், நற்காலம் என்றே நான் சொல்லுவேன் இந்த சிம்ம சூரிய பயிற்சி.